வணக்கம் என் அன்பின் இனிய தமிழ் மக்களே, திருவண்ணாமலை கோவில் தரிசனம் பண்ணிங்க. இது நைட்டு டயம், பௌர்ணமி டயம். பகல் டயத்துலேயே செம்ம கூட்டமாக இருக்கும். நைட்டு பாருங்கள், ஒன்றும் பண்ண முடியாது. கோயிலை பக்கத்தில் நெருங்கக்கூட முடியாது அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கணும். எல்லாம் வெளியில் அப்படியே சுற்றி சுற்றி தான் வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா கிரிவல பாதை எல்லாம் போயிட்டுருக்குறாங்க, வைக்கிறாங்க. கிரிவலம் முடிஞ்சவங்க பார்த்தீங்கன்னாக்கா டக்குன்னு ஊர் கிளம்புறதுக்காக ஆட்டோவில் ஏறிக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் வந்து நடப்பயணம் தான் பயங்கரமாக இருக்கும். 14 கிலோமீட்ரு. இது எந்த பகுதி அப்படின்னாக்கா இது லாட்ஜு, உணவு கிடைக்கக்கூடிய பகுதி. அந்த பகுதிகளுக்கு மக்கள் வந்துட்டாங்க. கிரிவலம் முடிச்சுட்டு இவங்க எல்லாமே கிரிவலம் முடித்தவங்க. இப்போ இவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க தான் கிரிவலம் போகிறவங்க. கிரிவலம் கிளம்பிட்டு இருக்கிறாங்க. பார்த்துக்கிட்டு இருக்கிறிய நைட் டயம், பகல் டயம் கிடையாது, நைட் டயம். எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அது பௌர்ணமி அப்போ கிரிவலம் போகிறது ரொம்ப நல்லது அப்படின்னு யாரோ சொல்லி வச்சுட்டாங்க போல். பௌர்ணமி பார்த்தீங்கன்னாக்கா லட்சக்கணக்கான மக்களை பார்க்கலாம். அந்தளவுக்கு கூட்டம் வந்து அலமோதுது. உண்மையை சொல்லப்போனால் சிவராத்திரி வந்துச்சு, அப்போ கூட இந்த கூட்டம் என்னால் பார்க்க முடிஞ்சு அப்படின்னு தெரியலை. ஆனால் பார்த்தி அப்படின்னாக்கா இந்த பௌர்ணமிக்கு என்னன்னு தெரியலை, சரியான கூட்டம். அதுதான் பார்த்துக்கிறதுக்கே மக்கள் வந்து திரள திரள போயிட்டுருக்காங்க. பக்தி பரவசத்தோடு போயிட்டுருக்குறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பேக்கு வச்சுருக்க பார்த்தி அப்படின்னாக்கா நேராக என்ன பண்ணுவாங்க, பஸ்லேருந்து ஏறி கிரிவலம் முடிச்சுட்டு நேராக பஸ் ஏறி போயிடுவாங்க. ரூம்பு கீம்பு எடுத்து தங்க மாட்டாங்க. மாதம் மாதம் வருவாங்க. சிலருக்கு வேண்டுதலாக இருக்கும். இல்லை சில பேருக்கு பார்த்தி அப்படின்னாக்கா இந்த மாதிரி கிரிவலம் போனால் மனசு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி பல நிகழ்வுகள் இருக்குது. ஒவ்வொரு ஆளுக்கு ஒரு அனுபவம் தான், அதை கவனத்தில் எடுத்துக்கணும். ஓகே, மக்கள் வந்து பார்த்திங்கன்னா கிரிவலம் பாதை, இது பஜாரு ஒட்டிய பகுதி அப்படிங்கிறனால கடை கண்ணி எல்லாம் பக்கம் பக்கம் இருக்கிறனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்கும். கொஞ்சம் கூட்டம் இருந்தாலும் நிறையா இருக்கிற மாதிரி தெரியும். ஒரு மக்கள் ஒரு பக்கம் போகணும், அதே பகுதியில் வரணும் வைக்கணும், ரொம்ப கஷ்டம். இது பார்த்திங்கன்னா நகை கடைகளை ஒட்டிய பகுதி. ஆமாம், அதை தாண்டி மக்கள் போயிட்டுருக்குறாங்க. ஆரவாரத்தோட சாமி தரிசனத்துக்கு போயிட்டுருக்குறாங்க. ஒரு பக்கம் பூ விற்கிறது, அது விற்கிறது, இது விற்கிறது, எல்லாம் விற்றுக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது என்ன பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் முதல் லிங்கம். பாருங்கள், அது இதான் முதல் லிங்கம் இங்கே பஜாரில் உள்ளது. அதை தாண்டி தான் ஒவ்வொரு லிங்கத்தையும் வழிபடணும். ஒவ்வொரு லிங்கத்தையும் பார்த்தீங்கன்னா உடனே உங்களால் மீட் பண்ணிட முடியாது. மற்ற நாள்களில் சந்திச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி பௌர்ணமி டயத்தில் பார்த்தீங்கன்னா கூட்டம் அலமோதும், வெளியிலே நின்று கும்பிட்டு போகணும் அப்படிலாம் கிடையாது. பார்த்துட்டு தான் போவேன் அடம் பிடிச்சி அப்படின்னாக்கா பார்த்துட்டும் போகலாம். ஆனால் டைம் ரொம்ப எடுக்கும், அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஒரு கிரிவலம் அப்படிங்கிறது நீங்கள் விறுவிறுவிறுன்னு நடந்தீங்கன்னா ஒரு இளவட்ட பையன் 3 மணி நேரம் 4 மணி நேரத்தில் ரீச் ஆயிடலாம். ஆனால் அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொரு இதையும் பார்த்துட்டு போகணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக மினிமம் 7 மணி நேரம் 8 மணி நேரம் பிடிக்கும் அப்படிங்கிறத கவனத்தில் வச்சுக்கணும். ஆனால் நடக்க ஆரம்பிச்சிட்டோம்னா ஒன்றும் தெரியாது. ஒவ்வொரு லிங்கத்தையும் வழிபட்டுக்கிட்டு போக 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 நேரம் போகிறதே தெரியாது. மாத்திரமில்ல இடையில இட்லி தோசை அது இது மோர் கீரை என்னென்னமோ கடைக்கு வைக்கும், காசு கொடுத்தே சாப்பிடணும். மற்றபடி சாப்பாடு மற்றதெல்லாம் போடுவாங்க ஃப்ரீயாகவும், அதையும் சாப்பிட்டு போகலாம். அதனால் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து அசதி ரொம்ப தெரியாது. ஆமாம், நல்லா பேசிக்கிட்டு ஜாலியாக சிவனை நினச்சிக்கிட்டு அப்படியே போய்கிட்டே இருக்கலாம் ஒவ்வொரு பகுதியிலையும். அதை மக்கள் பார்த்தீங்கன்னா கூட்டம் பரலாக போயிட்டுருக்கா. இது வந்து முன்னாடி உள்ளது. எது முன்னாடி உள்ளதுன்னா திருவண்ணாமலை. இது ஒரு இது மாதிரி இருக்கும், சூடம் தட்டு மாதிரி இருக்கும், பெரிய தட்டு. அந்த தட்டில் வந்து சூடத்தை போடணும். போட்டுட்டு தான் சாமி தரிசனத்துக்கு ஆரம்பிக்கணும் கிரிவலம். ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னாக்கா அந்த தட்டில் வந்து எரியவே இல்லை. ஆனால் இருந்தாலும் மக்கள் ரெகுலராக சூடம் போட்டு போட்டு பழகினாலும் இங்கேருந்து தூக்கி தூக்கி போடுறாங்க. அதை கூட பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். எனக்கு எப்படி ஆகி போச்சு, நமக்கு வந்து ஒரு இது மாதிரி ஆகி போச்சு. பழக்க வழக்கம் அப்படிங்கிறது நல்லதாக கெட்டதாக தெரியாது. ஆனால் அடுத்த பண்ணி நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா அது நமக்கு பழக்கம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை ரெகுலராக பண்ணுவோம். அது சரி தப்பு அப்படின்னு நம்ம மூளை சொன்னாலும் கேட்க மாட்டோம். இப்போ அந்த மாதிரி ஒரு நிகழ்வு தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த தடவை என்னன்னு தெரியல, சூடம் வந்து தேவையில்லாமல் கொழுந்து விட்டு எரியுது வைக்கிது, பப்ளிக்கு தொந்தரவாக இருக்குது அப்படிங்கிறனால இந்த தடவை அந்த சூடை தட்டு மாத்திரம் பெருசாக வச்சுருந்தாங்க. பெரிய இது மாதிரி இரும்பு மாதிரி கடைய மாதிரி அதில் சூடத்தை மாத்திரம் தூக்கி தூக்கி போட்டாங்க. ஏன்னாக்கும் ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்கன்னாக்கும் நீங்கள் கிரிவலம் போகும்போதும் சரி, முடிச்சுட்டு வரும்போதும் சரி, அந்த சூடம் வந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த சூடத்தை நீங்கள் ஒன்று வாங்கி போடணும். அதுதான் பார்த்துக்கிறீங்க. கோயிலுக்கு முன்னாடி தான். கோயிலுக்கு முன்னாடினா கொஞ்சம் தூரம், பக்கத்தில் கூட போக முடியாது. ஸ்டார்ட் ஆயிடுச்சு, கூட்டம் போயிட்டுருக்கு. நல்லாவே தெரியுது பாருங்கள், எத்தனை கூட்டம், எத்தனை மக்கள், எங்கே இருந்தேன் கிளம்பி வராங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆமாம், திரள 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 கூட்டம் வரும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக மெம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 100%ல் 80% வந்து தெலுங்காரவங்க தான், 20% தமிழ்காரவ. ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன். தெலுங்காரவங்க பொதுவாக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். திருப்பதி மாதிரி நினச்சிக்கிட்டு சாமியை கும்பிட்டுட்டு ஜாலியாக கும்பிட்டுட்டு குடும்பத்தோட 10-15 பேர் வருவாங்க. தங்கிட்டு உடனே அடுத்த நாளே கிளம்பிடுவாங்க. நம்ம ஆளுக்கு அப்படி கிடையாது. முக்தி வேணும், அது வேணும், இது வேணும், வாழ்க்கையில் சோகமாக இருக்குது, வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லை அப்படின்ட்டு கண்ணீர் விட்டு ரொம்ப துயரத்தோடு வரவங்க தமிழ்காரவ. தெலுங்காரவ பார்க்க முடியாது அதிகமாக, நான் பார்த்துருக்கேன், அதை தான் சொல்கிறேன். ஓகே, மக்கள் வந்து பார்த்திங்கனாக்கும் போயிட்டுருக்குறாங்க, போயிட்டுருக்குறாங்க, போயிட்டுருக்குறாங்க. ஒவ்வொரு இதுவும் இது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இது உள்ளது. சிவாலயம், அதாவது சிவலிங்கம், அங்கே வழிபட்டு இருக்கிறாங்க. இது வந்து வந்து முருகன் கோயில். இப்போ இதை நான் எதுக்கு இந்த வீடியோ எடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த இது மாதிரி போட்டிருப்பாங்க, அதை ப்ளஸ் மாதிரி, அது என்னன்னு தெரியல, ரெகுலராக போட்டு பழகிருச்சு போல், அதனால் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். லிங்கம் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆதி அண்ணாமலை. ஆதி அண்ணாமலை அப்படின்னாக்கா மொத அதாவது மொத இங்கே தான் திருவண்ணாமலை கோயில் உருவானது. நீங்கள் பார்த்துருக்கிறது பெரிய திருவண்ணாமலை இருக்குல்ல, அது வந்து இப்போ தான் உருவானது. ஆனால் ஆதி காலத்தில் வந்து பிரமனால் உருவாக்கப்பட்டது. நம்ம கிரிவலம் போகிற பாதையில் அந்த ஆதி அண்ணாமலைன்னு இருக்கும், அது பிரமனால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு எழுதி போட்டிருக்கும். அதே வந்து திருவண்ணாமலை. இது வந்து ஒரு லிங்கம். என்ன லிங்கம்னு பாருங்கள். ஒரு இது தரிசனம் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்கவன் தான், விறு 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 விறுவிறுன்னு போயிட்டு இருக்கவன் தான். யாரும் காத்திருக்க வேண்டியதில்லை, நல்லாவே இருக்கும். ஆனால் திருவண்ணாமலை போயிட்டு வந்து நிறையா பேருக்கு பார்த்தி அப்படின்னாக்கா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. வாழ்க்கையில் வந்து கஷ்டம் இருக்குது, ஆனால் திருவண்ணாமலை வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கஷ்டங்களெல்லாம் முடிஞ்சிருச்சு வச்சிருச்சுன்னு ஒரு சந்தோஷம் அவளுக்குள்ளே இருக்கிறத பார்க்க முடியுது. ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையோட என்ட்ரி பகுதி. என்ட்ரி பகுதினா முடிவு பகுதி.
இது ஒரு லிங்கம். இதெல்லாம் பயங்கரமான லிங்கம். வழிபட்டுக்கிறாங்க. இப்போ அது யாருமே எடுக்க முடியாது. சிவன் பாருங்கள், அதை கூட்டத்தில் எடுத்துகிட்டு எடுக்கக்கூடாது இருந்தாலும் சரி இங்கே பார்க்கணும் அப்படிங்கிறத எடுத்திருக்கேன். இவ்வளோ பக்தி பரவசமாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அவ்வளோ கூட்டத்துலையும் பார்க்க முடியாது, இருந்தாலும் ஏதோ லைட்டாக எடுக்க முடியுமான்னு சொல்லிட்டு எடுத்தேன். இந்த அளவுக்கு சொலிக்குது பாருங்க உள்ள நெருப்போட சிவன். அப்படியே விழா கோலம் தான் பூண்டிருக்கும். இது ஒரு லிங்கம். உடனெல்லாம் போயிட முடியாது, அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். இது என்ன லிங்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதான் முக்கியமான லிங்கம். லிங்கத்திலே 3 லிங்கம் முக்கியமானது. என்ன லிங்கம்னா அஷ்டலிங்கம். இருந்தாலும் 3 லிங்கம் முக்கியமானது. முதல் லிங்கம் அக்னி லிங்கம். ரெண்டாவது லிங்கம் பார்த்தீங்கன்னா அக்னி லிங்கம். அக்னி லிங்கம்னா தெரியும், நெருப்பு, சக்தி, பவரு, கோபம் இதெல்லாம் தணிக்கக்கூடியது அக்னி லிங்கம். ரெண்டாவது யமலிங்கம், உங்களை சாந்தப்படுத்தக்கூடியது. மனசில் 1000 சோர்வு இருக்குது, 1000 கவலை இருக்குது அப்படின்னா நீங்கள் யமலிங்கத்துக்குள்ள வந்துட்டீங்கன்னா அது எல்லாமே சுக்கு நூறாக உடஞ்சி போயிடும். மூணாவது வந்து முக்கியமானது குபேரலிங்கம். குபேரலிங்கம்னா தெரியும், குபேரலிங்கம் முக்கியமான லிங்கம் வந்து செல்வா காசு பணம் கொட்டக்கூடியது, அதிகமாக பேர் வழிபடக்கூடியது லாஸ்ட் குபேரலிங்கம். அதான் முக்கியமான 3. இன்னும் அஷ்டலிங்கம். இது பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஊர்வலமாக போனது சாமி. அதை எடுத்தது லாஸ்ட்டாக கிரிவலம்லாம் போயிட்டு வந்தாச்சு. அந்த ஊர்வலத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறிய மக்கள் அதையும் விடலை, அதையும் வழிபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாத்தையும் கும்பிட்டு கும்பிட்டுட்டு சரி அப்படிங்கிறது பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. இதுதான் திருவண்ணாமலை பௌர்ணமி நல்லபடியாக முடிஞ்சு வச்சுச்சு. வீடியோ எடுத்தே வச்சேன். சரி மக்களும் பார்க்கட்டும் வைக்கட்டும் அருள் கிடைக்கட்டும் அப்படிங்கிறதுனால. ஏன்னா அடுத்த நாள் வந்து பங்குனி உத்திரம் பாருங்கள், அதனால் வந்து பங்குனி உத்திரத்துக்கு சாமி அலங்காரப்படுத்தி கொண்டு போயிருந்தாங்க. சரி அப்படின்ட்டு வீடியோ எடுத்தேன். ஓகே நண்பர்களே, சிவனோட அருள் கண்டிப்பாக அனைவருக்கும் கிடைக்கணும், கிடைக்கும், கிடைக்கட்டும் கண்டிப்பாக. முக்தி பக்தி புத்தி மூணையுமே வந்து கொடுக்கக்கூடியவர் வந்து சிவன். அவர் கண்டிப்பாக நீங்கள் ஒரு மனதாக வழிபட்ட அப்படின்னாக்கா எந்த சக்தியாலும் கொடுக்க முடியாத சிவனால் கொடுக்க முடியும். ஒரு மனதோட வழிபடணும், வைக்கணும். கூட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நாளுக்கு நாள் எண்ணிக்கை கூடிக்கிட்டு தான் வருது, குறைஞ்ச பாடு இல்லை, கூடிக்கிட்டு வருது அப்படிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கணும். தொடர்ந்து சிவனை வழிபடுங்க, எல்லாமே நல்லது நடக்கும். ஓகே நண்பர்களே, தொடர்ந்து பயணிக்கலாம். இந்த கூட்டத்தில் எந்தளவுக்கு கூட்டம் இருக்குது அப்படின்னு பாருங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.